ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனலிருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
அப்பத்தா போர் அடிக்குது அப்பத்தா, ஏதாச்சும் ஒரு கதை சொல்லுங்க அப்பத்தா.
ராஜா குட்டிக்கு கதை சொல்லவா? சரி வாங்க சொல்கிறேன். அப்பத்தான் சொல்கிற கதையை கேட்டு நீங்கள் நல்ல பிள்ளையாக நடந்துக்கணும், சரியா? அப்பா அம்மாவோட வயசான காலத்தில் அவங்கள கடைசி வரைக்கும் நீ தான் பார்த்துக்கணும், ஓகேவா?
ஓகே அப்பத்தா.
ஒரு ஊரில் தந்தையும் மகனும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாங்களாம். அப்போ தன் பையனுக்கு கல்யாணத்தை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாராம். கொஞ்ச நாள்லையே தன் மகன் ஒரு முடிவு எடுத்தாராம். தன் தந்தையை ஒரு முதியோர் இல்லம் அல்லது ஆதரவற்ற குழந்தைகள் காப்பத்தில் சேர்த்துடலான்னு முடிவு செய்தாராம். இந்த முடிவுக்கு அவரின் மனைவி தான் முதல் காரணமாக இருந்தாளாம். அப்பா, நாளைக்கு நம்ம காப்பகம் போகிறோம் தெரியும்ல? உங்கள் பெட்டி படுக்கையெல்லாம் ரெடியாக எடுத்து வைங்க. மறுநாள் தன் தந்தையை அழைத்து கொண்டு தன் மனைவியுடன் காரில் காப்பகத்துக்கு சென்றானாம். அது ஒரு கிறிஸ்தவ பாதிரியாரால் நடத்தப்படும் காப்பகமா. அந்த இல்லத்தின் உள்ளே சென்று எல்லோரும் அமர்ந்தார்கள். இல்லத்தின் வரவேற்பாளர் தந்தையை பார்த்து, ஐயா, நீங்கள் சைவமா அசைவமா? உங்களுக்கு தொலைக்காட்சி குளிர்சாதன வசதியெல்லாம் வேணுமா? இப்படி பல கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்க அவர் அவற்றை எல்லாம் நிராகரித்துவிட்டு உள்ளே சென்றார். தந்தை உள்ளே சென்றவுடன் தந்தையோட பெட்டி படுக்கையை எடுத்து வர காருக்கு சென்றான். அப்போது அவன் மனைவி கேட்கிறாள், எல்லாம் ஓகே தானே? அப்புறம் உங்கள் அப்பா கிட்ட முக்கியமாக ஒன்று சொல்லிட்டு வந்துருங்க, பண்டிகை நோம்புன்னு கூட வீட்டுக்கு வர வேண்டான்னு. லக்கேஜுடன் உள்ளே வந்த மகனுக்கு ஒரே ஆச்சரியம். அவன் தந்தையும் பாதிரியாரும் ஏற்கனவே ஒருவருக்கு ஒருவர் அறிமுகமானவர்கள் போன்று பேசி கொண்டிருந்தார்கள். அதை பார்த்த மகன் பாதிரியாரிடம் கேட்டான், என் தந்தையாரை முன்பே உங்களுக்கு தெரியுமா? ஆம், நன்றாக தெரியும். உங்கள் தந்தை முப்பது வருடங்களுக்கு முன்பு இங்கு வந்தார். ஒரு ஆதரவற்ற குழந்தையை தத்தெடுத்து சென்றார். பாதிரியார் சொன்னதை கேட்டு மகன் வாயடைத்து நின்றான். அன்பு நண்பர்களே, நம்மை தாலாட்டி சீராட்டி வளர்க்கும் நம் பெற்றோரை வயதான காலத்தில் நம் குழந்தைகளைப் போல பேணி காப்பது நமது கடமை. நம் பெற்றோரை நிர்கதியாக விட்டுவிடுவது நியாயமில்லை. தயவு செய்து யாரும் இந்த தவறை செய்யாதீர்கள். நாளைக்கு நமக்கும் வயதாகும். நம் பிள்ளைகளோ நம்மை பாரமாக நினைப்பார்கள். நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு திருப்பி கிடைக்கும். நம்மை சுமந்த தெய்வங்கள் அவர்கள். நாம் என்ன விதைக்கிறோமோ அதுதான் முளைக்கும்.
ராஜா, அந்த கதையிலேருந்து உனக்கு என்ன தெரியுது?
அப்பத்தா, இந்த இந்த கதை எனக்கு கவலையாக வருது அப்பத்தா. ஐயோ, இந்த கதையில் வர மாதிரிலாம் நான் இருக்க மாட்டேன். எங்கள் அப்பா அம்மாவை கடைசி வரைக்கும் நல்லா பார்த்துக்குவேன்.
வெரி குட், இப்படி தான் இருக்கணும். ரொம்ப thanks டீச்சர்லாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.